அனைவருக்கும் வணக்கம். நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டாரு. அதனால பல பேர் கதறு கதன்னு கதறான். அதில் ஒருத்தர்லாம் கதறான், சீமான் வந்து ஒரு கட்சியோட தலைவர், அவர் பார்த்துருங்க இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறாரு, அசிங்கமாக நடந்துக்கிட்டாரு, இதான் ஒரு கட்சியோட தலைவர், அழகா மேடையிலிருந்து கீழே வந்து அவ்வளோ வேகமாக இறங்கி போகிறாரே, போகும்போது அவரை தடுக்க வந்தவரே வந்து அடிக்கிறாரே, அப்போ சீமான் வந்து பாருங்கள் அநாகரிகமாக இருக்காரு, இவராக நாளைக்கு அமைச்சரவை வந்து முதலமைச்சர் ஆயிட்டார் அப்படின்னா என்ன ஆகும், மக்களை வந்து அடிப்பாரா, ஐயோயோ அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கதறான். இன்னொரு பக்கம் சீமான் வந்து போதையை போட்டு விட்டார், பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், அந்த கேள்வி கேட்டவருக்கு பதில் சொல்ல முடியாமல் சீமான் வந்து அவரை அடிக்க பாய்கிறாரே ஐயோகோ அப்படின்னு சொல்லி பல பேர் கதறு கதன்னு கதனா. இந்த டிவிகே கட்சிக்காரன் அனில் குஞ்சு இருக்குல்ல, அந்த அனில் குஞ்சு ஏன் கதறுதுன்னா அண்ணன் சீமான் அவர்களை போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு, சேர்த்து செம்ம ஸ்பயர் பீச் வந்து கொடுத்தாரு, அதனால அவன் கதறான். இன்னும் இந்த திராவிட கட்சிக்காரன், பாஜக கட்சிக்காரன் எல்லாரும் கதறான். ஆனால் நம்மளுக்கு வந்து ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் அண்ணன் சரியான வேகங்க, கடகடன்னு இறங்கி வந்து செம்ம போவோம். அறுபது வயசு, ஆனால் அப்படி தெரியலையே, முப்பது வயசு மாதிரி தானே தெரியுது. அண்ணனுடைய அந்த வேகத்தை பார்க்கணும், அப்படி ஒரு வேகம் நேற்றுக்கு வந்து போய் சரியான ஒரு முரட்டு சம்பவம் பண்ணிட்டார். சரி, எதனால சீமான் அண்ணன் அவ்வளோ தூரம் வந்து வேகமாக போனார் அப்படிங்கிறதுக்கு விஷயமே வேறு. ஏன்னா அந்த வந்த பத்திரிகையாளர் போரில் வந்தவனுக்கும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் ஹுமாயூன் கபீர், கார்த்தி செல்வ அண்ணன், அதே மாதிரி வழக்கறிஞர் வந்து செந்தில்குமார் அப்படிங்கிறவர், செந்தில்நாதன் அப்படிங்கிறவர், இவங்கெல்லாம் கட்சியோட முக்கிய பொறுப்பாளர். இவங்களோட அந்த நாய் வந்து வாதாடி இருக்கு. என்ன வாதாடி இருக்குன்னா, சீமான் வந்து ஒன் டு ஒன் எனக்கு வந்து பேட்டி கொடுக்க சொல்லு, நான் வந்து ஒரு பத்திரிகையாளர் ஹேரு, நான் பத்திரிகையாளர் புளுத்தி அப்படின்லாம் சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணியிருக்கு. அப்போ அண்ணன் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹுமாயூன் டே கூட்டத்தில் அண்ணன் பேசியிருக்காரா, நீ என்ன லூஸா, பைத்தியமா, மெண்டலா, இப்போ வந்து நீ வந்து பேட்டி கேட்டிருக்க பைத்தியக்கார மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ போலீஸில் வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த கூட்டம் நடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொரு கும்பல் வந்து தடை, போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கூட தடை வாங்கியிருக்கு. அப்போ அந்த கும்பல் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. ஏன்னா அந்த கும்பல் வந்து பத்திரிகையாளர் போர்வையில் ஊடக பிரிவுன்னு வச்சிருக்குல்ல, அப்போ அவங்க தான் வந்துட்டாங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ பேசும்போது பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்திருக்கு. அதை பார்த்துட்டு தான் ஒரு வேளை அந்த சல்லிப்பயலுக்கு எது வந்துட்டாங்களா, அந்த சல்லிப்பயலுக்கு உள்ளே வந்து தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்ட ஏதோ அண்ணன் குமாயின்ட்ட ஏதோ பேசியிருக்காங்களா, அப்போ தம்பிகள்கிட்ட ஏதோ வம்புழுக்கிறாங்க, அப்போ நம்ம போய் கேட்போம்னா தம்பிகளுக்காக களத்தில் இறங்குறவர். ஆனால் சீமான் வந்து சும்மா அப்படியே இது போய் அடிக்க போகிறதில்ல. அப்படி எத்தனை பேர் அடிச்சிருக்காரு, எவனா வம்புழுதான் அப்படின்னா வந்து தம்பிகள்கிட்ட வம்புழுத்தா அவர் வந்து டென்ஷன் ஆயிடுவார். நாம் தமிழர் கட்சிக்காரன்ட்ட வம்புழுத்தா டென்ஷன் ஆயிடுவார். டென்ஷன் ஆகி நேராக வந்து இறங்கிட்டார். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அவரே சொன்னார், நல்ல வேலைக்கு முருகன் வந்து என்னை கட்டுப்படுத்திட்டீங்க, இங்கே இருக்கவங்கெல்லாம் விட்டுருந்தேன் அப்படின்னா ஏதாவது ஒன்று ஆயிருக்கும், நான் போலீஸ் ஜெயிலில் போயிருப்பேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்னா அங்கே நடந்த சம்பவம், அங்கே அந்த லூசு பைய பத்திரிகையாளர் பிரிவில் வந்து ஒரு சல்லி பைய, அந்த பத்திரிகையாளர் வந்து சன் நியூஸ் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி கூட நம்ம நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கன்னு வைங்களேன். ஆனால் நம்மளை பொறுத்தவரையும் இது சன் நியூஸ் பத்திரிகைக்காரன் கிடையாது.
அதுக்கு வந்து பின்னணியில் வேறு அரசியல் இருக்குது, அதை பற்றி நம்ம பேச வேணாம். அண்ணன் சீமானை அந்த மேடையில் அதை தவிர்த்துட்டாரு, அதனால் நம்ம வந்து பேச வேணாம். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நங்கூரம் வலையொலியில் நம்ம அண்ணன் அழகாக பேசியிருக்காரு, அதை வந்து பாருங்கள். நான் வந்து அதை பேச விரும்பலை, அது ஃபுல் டீட்டெயில்ஸாக அண்ணன் வந்து பேசியிருக்கிறப்போ வந்த கும்பல் வந்து வேறு கும்பல், புரியுதுங்களா? அந்த கும்பல் வந்து தான் இந்த பத்திரிகையாளர் போர் வேலை வந்துட்டு திருட்டு வேலை வந்து பார்த்துருக்காங்க. அதில் ஒருத்தன் வரலங்க, நாலஞ்சு பேர் வந்துட்டு அண்ணன் ஹுமாயூன்ட்டு எல்லாம் வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அதனால தான் இறங்கி போய் அண்ணன் சீமான் வந்து அவ்வளோ தூரம் வந்து இது பண்ணாது. சரி, இந்த விஷயத்தை வச்சுட்டு இந்த அணில் குஞ்சுகள் ஏன் கதறு கதன்னு கதறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் பண்ண முரட்டு சம்பவம் என்ன சொல்கிறாருன்னா, அணிலே அணிலே ஓரம் போய் விளாட அணிலே, இடையில வராத அணிலே, அணிலே அணிலே ஓரம் விளாட அணிலேன்னா அணிலை போட்டு பொழக்கிறாரு, நடிகர் விஜயை போட்டு பொழக்கிறாரு. ஆனால் அண்ணன் சீமான் வந்து கேட்டாரா, என்னடா கொள்கை அப்படின்னு சொல்லி கேட்டால், விஜய் விஜய் தளபதி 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 அப்படிங்கிறீங்க, எனக்கு அதை கேட்டு வந்து தலைவலியாக இருக்குது. உங்கள் கொள்கை அப்படிங்கிறது தலைவலி கொள்கைடா, கொள்கையே இல்லாத கூமுட்டை கூட்டம். நான் இந்த நடிகன் விஜயை போட்டு பொழக்கிறாரு. அதுக்கப்புறம் எதுக்குடா வந்தீங்கன்னு கேட்டால் டிவிகே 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 டிவிகேன்னு கத்துறாங்க. எதுக்குடா வந்தீங்க? டிவிகேவா? டிவிகேவோட வந்தீங்க, டிவிகே வந்தீங்களா? எதுக்குடா எதுக்கு அதுக்கு எதுக்குடா இவ்வளோ பேர் வந்தீங்க, அங்கிட்ட ஓரம் போய்வீங்கடா அப்படின்னு சொல்லி அணில்களை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. நான் ஒரு புலி வேட்டையாட போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து இந்த கரைச்செல்லாம் கொடுத்து விடா, நீ அணில் என்ன பண்ணு, நடிகர் விஜய் வரும்போது நீ என்ன பண்ணுவ, அப்படியே மரத்துலேருந்து குதிப்ப, அப்படியே கோயம்புத்தூருக்கு வந்தாருன்னு வச்சுங்களேன், அப்படியே மரத்துலேருந்து ஜம்ப் பண்ணுவான் அணில். இன்னொரு அணில்லாம் வந்து இப்போ சமீபத்தில் விஜய் வெளியே வந்தோடனே அப்படியே மரத்தில் ஏறி அணில் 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 அப்படின்னு சொல்லி கத்துறது. அந்த நடிகர் விஜய் வந்தோடனே விஜய் கூட போய் அணில் கீழே இறங்க அணில், அங்கே வந்து கரண்ட் வருது அணில், அடிச்சு செத்து போயிடுவான் அணில், கீழே இறங்க. இதுதான் அவங்க தற்கூரி கொள்கை கொண்டவங்க. இப்போ இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா நேரத்தில் முழுக்க முழுக்க உட்காந்துட்டு அண்ணன் சீமான் குறித்து அவதூறாக ஆபாசமாக கண்டபடி வந்து இஷ்டத்துக்கு பேசுகிறானுங்க. இப்போ எதனால நம்ம விஜயை வந்து அண்ணன் சீமான் அடிக்கிறார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஆளுங்க சில பேர் வந்து கேட்குறாங்க. அடிக்கணுங்க, ஏன்னா விஜய் வந்து திமுகவோட பினாமி, புரியுதா? பினாமி அப்படிங்கிற பேரில் வரக்கூடியவனா முதல்ல அடிக்கணும். கமல் வந்தார் நம்ம அடித்தோம், அதே மாதிரி பல பேர் வந்து வந்தானுங்க, அவங்களாம் நம்ம அழித்தோம். அது மாதிரி நடிகர் விஜயை வந்து அடிக்கணும். உடனே விஜய் வந்து தமிழன் தானே, ஆமாம் கேடு கெட்டவன், தமிழன்லேயே எடப்பாடி மாதிரி அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கார் இல்லையா, தமிழன் தான், ஆனால் எடப்பாடி எப்படி ஏற்றுக்க முடியும்? அது மாதிரி தான் விஜய் வந்து ஒரு கேடு கெட்டவன். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சீமானை வந்து மக்கள் போராடினா களத்தில் போய் நிற்பார். இப்போ நானும் ஒரு பத்து வருஷமாக அரசியலை வந்து பேசிகிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன்னு வைங்களேன். ஆனால் எப்பயுமே மக்களுக்கு போராட்டம் அப்படின்னா களத்தில் போய் தான் எல்லா கட்சி தலைவரும் நிற்பான். ஆனால் நடிகன் விஜய் மட்டும்தான் அதை ஷூட்டிங் ஆக்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அதை பார்க்குறாங்க. அந்த மக்களை வந்து என்னைய என்ன அரசியல் இது, கேவலமாக இல்லை, இப்படி ஒரு தலை வச்சுட்டு இந்த தற்கொலை பயலுக, இந்த ரசிக குஞ்சுக, நடிகன் விஜய் ஏதோ பெரிய அதை புல்லு இதை இது பண்ணிடுவாருன்ட்டு லூசுத்தனமாக வந்து இது பண்ணிருக்கார். நடிகன் விஜய் க ஜாதி பார்த்தா அரசியல் பண்ணுறாருங்கிறது அது அது கேவலங்க. கவின் வந்து பாதிக்கப்பட்டவர், சுஜித் வந்து அதை கொண்டவர் அப்படின்னா ரெண்டையும் கண்டிக்கணும். ரெண்டுக்கு சீமான் என்ன பண்ணார், ரெண்டையும் கண்டிச்சார். இந்த மாதிரி ஆனப்பு நடக்கூடாதுன்னா. ஆனால் நடிகர் விஜய் என்ன பண்ணுறான்னா இது இப்படி நம்ம இதை கண்டிச்சோம் அப்படின்னா இந்த சாதி ஓட்டு வராதுன்னு கேவலமான பாலிடிக்ஸ், சீப் பாலிடிக்ஸு, திராவிட கட்சிகள் பண்ணுற அதே கேவலமான கீழ்த்தரமான பாலிடிக்ஸை வந்து பண்ணக்கூடிய நடிகன் விஜய். அப்போ அந்த விஜய் கட்சிக்காரங்களுக்குலாம் ஏதாவது ஒரு தகுதி இருக்கான்னா ஒன்றும் இல்லை. இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் பொறுவையில் ஒருத்தன் வந்து அண்ணன் சீமான்கிட்ட செருப்படி வாங்கினா அந்த ஆடியோ ப்ளே பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் சிரிப்போம், ஓகேவா?
நீ கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கணும், கேள்வி பண்ணக்கூடாது, புரியுதா? திரள்றாங்க.
ஒரு தொகுதிக்கு மூவாயிரம் ஓட்டு மட்டும் வாங்கினா போதுமா சார்? அதை நோக்கி
ஒரு தொகுதிக்கு இருபத்தி ஆயிரம் ஓட்டு வாங்கியிருக்கீங்களே, நீங்க தூக்கல தொங்குறீங்களா? தூக்கல தொங்குறீங்களா? முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கேன் தூத்துக்குடியில, விஷம் குடிக்கிறீங்களா? அப்புறம்
அதாவது அண்ணன் சீமான் அவரை பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா அந்த பத்திரிகையாளர் ஒருத்தன் வந்து மாலை மலர் பத்திரிகையை சேர்ந்தவன் தான். நீங்கள் ஒரு தொகுதியில் மூவாயிரம் ஓட்டு தானே வாங்கினீங்க, எவ்வளோ சில்லறத்தனம், எப்படி இந்த இந்த சல்லிப்பை மாதிரி இவன் கேள்வி கேட்குறான் பாரு, உங்கள் செல்வாக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு, அந்த உங்கள் செல்வாக்கு என்ன இருக்குது, உங்கள் செல்வாக்கு குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி இந்த திமுக கொடுக்குற காசுக்கும் இந்த மாலை மலர் பிஜேபி இந்த கும்பல் கொடுக்குற காசுக்கும் பத்திரிகையாளர் போயில இந்த மாதிரி கிறுக்கு பயல வருவானுங்க. நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கு என்ன, முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கும் போது மூவாயிரம் ஓட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்போ கேலி பண்ணுற மாதிரி தானே இருக்குது. அப்போ சீமான் வந்து போட்டு பொழப்பார்ல, அதான் அண்ணனை வந்து ட்ரிகர் பண்ணி விட்றாரு. இந்த மாதிரி பத்திரிகையாளர் பேர் பேர்வையில் வந்து அப்பப்போ சில சல்லி பேரை வந்து இது பண்ணுவானுங்க, அண்ணன் வந்து பொழப்பாரு. கேளுங்க,
மூவாயிரம் ஓட்டு எந்த தொகுதியில வாங்கினேன்னு சொல்லுங்க, நான் தீ குளிக்கிறேன். பேசுனா தம்பி தம்பி எந்த இது
உங்களுக்கு செல்வாக்கு சரிஞ்சிருக்கா கேட்குன்னு நாங்க கேட்கிறோம்.
செல்வாக்கு, என் செல்வாக்கு சரிஞ்சிருக்கா வளர்ந்துருக்கா சொல்லு.
நான் நான் வந்து வளர்ந்துருக்க மாதிரி எனக்கு தெரியல சார், என்னுடைய பார்வையில.
அப்ப அப்ப நீ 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 கோமால இருக்கான்னு நினைக்கிறேன்.
மூவாயிரம் ஓட்டு தான் ஒரு தொகுதியில் வாங்குறேன் அப்படிங்கிறான், உங்கள் செல்வாக்கு குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறான். அப்போ குறைஞ்சிருச்சா ஏறிச்சான்னு கேட்டால் எனக்கு தெரியல அப்படிங்கிறான். இவன் என்ன லூஸா, பத்திரிக்கையாளரா இல்லை லூஸா? இந்த மாதிரி லூசு பயலுக வந்து அப்பப்போ வருவானுங்க. அதான் சொல்லி நீ கோமால இருக்கிறியா? அரசியல் ஒரு பத்திரிக்கையாளர்னால் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஒரு கட்சிக்காரனை விட ஒரு பத்திரிக்கையாளர் தான் எல்லா கட்சியோட எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, என்ன பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த மாதிரி திராவிட ஆதரவு, இவன் ஒரு ஆரிய ஆதரவு பத்திரிகையாளர் தான் இந்த மாலை மலர். அந்த மாதிரி திராவிட ஆதரவு பத்திரிகையாளரும் ஆரிய ஆதரவு பத்திரிகையாளரும் சேர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இப்படி தான் டார்கெட் பண்ணுவானுங்க. ஏற்கனவே விஜயகாந்த் இப்படி தான் வந்து டார்கெட் பண்ணுவானுங்க. அதெல்லாம் போக இப்போ நடிகர் விஜயும் சவுக்கு சங்கர் போன்ற பல அல்ல கைகளை விலைக்கு வாங்கி நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்துறதுக்கு பல வேலை வந்து பார்ப்பானுங்க. அதில் தான் அந்த ஜெய் சம்பாண்டியன் அப்படிங்கிற ஒரு கேடு கெட்ட மானங்கெட்ட ஒன்றா நம்பர் லூசு, அது அதுக்கு ஒரு வீடியோ இருக்குது, அது அப்போ பேசிக்கலாம். அப்போல்லாம் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அப்படி தான். அப்போது சீமானை வந்து இப்படி தான்டா இருப்பார், தம்பிகளுக்கு ஒன்றா களத்தில் குதிப்பாடுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.